எல்லாத்தாலும் கைவிடப்பட்ட ஒருவனுக்கு இறுதியாக ஒரு நம்பிக்கை இருக்குமென்றால் அது சிவபெருமானாகத்தான் இருக்க முடியும்.
ஆயிரம் கை உண்டென்றால் நீ ஒரு கை தரக்கூடாதா? ஈராயிரம் கண் கொண்டாய், உன் ஒரு கண் என்னை பாராதா? உன்னில் சரணடைந்தேன், இனி நீ கதியே.
ॐ नमो हिरण्यबाहवे हिरण्यवर्णाय हिरण्यरूपाय हिरण्यपतये अम्बिकापतये उमापतये पशुपतये नमो नमः।
சிவா சிவாய போற்றியே, நமச்சிவாய போற்றியே, பிறப்பறுக்கும் ஏகனே பொறுத்தருள் அநேகனே.
ஓ தீராயோ தீராயோ, நொடியினில் நெடுந்துயர் தீராயோ, தாராயோ தாராயோ, இதயத்தில் எரிபொருள் தாராயோ. ஆடை நீதானே, என் மேடை நீதானே, என்னுள் என்னுள்ளே ஆடும் ஆட்டம் நீதானே, கால்கள் நீதானே, என் காற்றும் நீதானே, என்னுள் என்னுள்ளே ஓடும் ஓட்டம் நீதானே, இருளில் விழுவேன் பலி.
நான் தான் சொல்றேன் இல்ல, எப்ப நமக்கு யாரும் இல்லையோ அப்ப நமக்கு கடவுள் கூட இருக்கான்னு அர்த்தம்.
சிவன் இருக்கான், அது போதும், வேற என்ன?
जटाटवी गलज्जलप्रवाह पावितस्थले गले विलम्ब्य लम्बिताम्बुजङ्गतुङ्गमालिकां टमट्टमट्टमट्टमन्निनादवड्डमर्वयं चकार चण्डताण्डवं तनोतु नः शिव।
हर हर शिव शंकर नीलकंठ गंगाधर आए शरणम तिहारे ज्ञान ऐसा विशाल।
जटाटवी गलज्जलप्रवाह पावितस्थले गले विलम्ब्य लम्बिताम्बुजङ्गतुङ्गमालिका।